எனது பெயரை பயன்படுத்தி எனது அலுவலகத்தில் இருந்தவர்கள் செய்த மோசடிக்காக நான் நீதிமன்றம் செல்ல வேண்டி ஏற்பட்டுள்ளது என வன்னி மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான கு திலீபன் தெரிவித்துள்ளார். வவுனியாவிலுள்ள அவரது அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில்,
என்று முகநூல் போராளிகள்ல இருந்து சில ஊடகங்கள்ல இருந்து பல செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. நான் பண மோசடி செய்ததாகவும் அதால் கைது செய்யப்பட்டதாகவும். ஆனால் உண்மையான விடயம், நான் அபிவிருத்தி குழு தலைவராக இருக்கின்ற பொழுது எங்களோட அலுவலகத்துக்கு பலர் த பல தேவைகள் கருதி வாரது வழமை. அந்த தேவைகளுக்கு ஏற்ப அரசாங்க அதிகாரிகளுக்கு நாங்கள் சிபார்சுகளை இதுக்கு இன்ன விடயத்தை கருத்தில் கொண்டு இவர்களுக்கு ஏதுவான நடவடிக்கையை எடுத்து கொடுங்க என்று அனுப்புறதும் வழமை. ஆனால் சில முகவர்களாக செயற்பட்ட சிலர் எனது பெயரை பயன்படுத்தி பணங்களை பெற்று அதில் ஒரு கட்டம் தான் இன்றைக்கு இந்த பிரச்சனை, நீதிமன்ற பிரச்சனை. அப்போ என்னுடைய அலுவலகத்துக்கு வந்தவரிடம் பணத்தை பெற்றதால் அந்த அலுவலகத்துக்கு அந்த நேரம் பொறுப்பாக இருந்தபடியா நான் இன்று நீதிமன்றத்துக்கு போய் நீதவான் முன்னிலையில எங்களோட வழக்கறிஞர்கள் ஊடாக எனது நியாயத்தை முன்வைத்திருக்கிறேன். அப்ப என்னுடைய அலுவலகத்தில் நடந்த பிரச்சனை என்பதால் அந்த பிரச்சனையை நானே பொறுப்படுத்தியிருக்கிறேன். மற்றபடி அந்த பணம் எனது வங்கி இலக்கத்துக்கோ அல்லது நான் கை நீட்டியோ நான் பெற்றுக்கொள்ளவில்லை. இது என்னில பல காழ்ப்புணர்ச்சி கொண்டவர்களால இந்த இப்ப நிமிஷத்துக்கு நிமிஷம் பல கட்டுக்கதைகள் கட்டப்பட்டு வருகின்றன. ஆனால் நான் பாராளுமன்ற உறுப்பினராகவும் வவுனியா மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவராக இருந்த நேரம் நான் இப்படி காணி மாஃபியா வேலை நான் செய்ய இல்லை. மாறாக காணிகளை மக்களுக்கு நான் வழங்கி இருக்கிறேன்.